அனைவருக்கும் வணக்கம். இந்த மின்விரிதாள் விரிப்போம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்ற தொடரின் பாகம் 2 தரவு அட்டவணை என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதை ஆங்கிலத்தில் டேட்டா டேபிள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த தரவு அட்டவணை இரண்டு வகைப்படும். One variable data table, two variables data table. ஒரு மாறி தரவு அட்டவணை, இரண்டு மாறிகள் தரவு அட்டவணை என்று கூறலாம். இதில் இரண்டு உள்ளீடுகள் செய்ய வேண்டும். நிறை உள்ளீட்டு அறை, நிரல் உள்ளீட்டு அறை. ஏற்கனவே நீங்கள் திரையில் பார்ப்பது போல் row input cell, column input cell. ஒரு கணக்கு நாம் பார்க்கும் பொழுது அதில் பலவித உள்ளீடுகள் இருக்கலாம். அந்த உள்ளீடுகளில் ஏதேனும் ஒரு உள்ளீடு அல்லது இரண்டு உள்ளீடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதன் மூலம் அதனால் ஏற்படும் மாற்றத்தினை நாம் கண்டுகொள்வதற்காக இந்த தரவு அட்டவணை உதவுகின்றது. இதை இட்ரேட்டிவ் கால்குலேஷன் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். நீங்கள் இங்கே காண்பது போல இட்ரேஷன் என்றால் கணிதத்தில் மறு செய்கை. ஒரு நிகழ்நிரலில் ஒன்றுக்கு மேற்பட்ட கூற்றுகளை மீண்டும் மீண்டும் செய்வதன் மூலம் அதனால் ஏற்படும் மாற்றத்தினை நாம் அறிந்து கொள்ள உதவுகின்றது. அதை ஆங்கிலத்தில் சென்சிட்டிவிட்டி அனாலிசிஸ் என்றும் கூறுவார்கள். அதற்கு இந்த தரவு அட்டவணை மிகுந்த உதவிகரமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் சில எடுத்துக்காட்டுகளின் மூலம் இந்த தரவு அட்டவணையை காண்போம். அதன் மூலம் சில மின்விரிதாளின் சில வசதிகளையும் சேர்ந்தே காணலாம். ஏற்கனவே முந்தைய பாகத்தில் நாம் கண்ட அதே கணக்கை நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி வீதம் 5% இருக்கின்றது. முதல் ஆண்டின் விற்பனை 1500 லட்சங்கள் என்று வைத்துக்கொண்டால் அடுத்த ஆண்டு 5-5% கூடிக்கொண்டே செல்கின்றது. விற்பனையாகின்ற வருமானத்தில் 60% மூலப்பொருளுக்கும், 10% சம்பளத்திற்கும், மின்சாரத்திற்கு 8%, இதர விற்பனை செலவுகள் செல்லிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஓவர்ஹெட்ஸ் என்று குறிப்பிடுவார்கள் ஆங்கிலத்தில், அதற்கு 3% நேரடியாக செலவாகின்றது என்று வைத்துக்கொண்டால், மற்றபடி மாறாத செலவுகள் ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் ஒரு 100 லட்சம் 1 கோடி ரூபாய் செலவாகின்றது என்று வைத்துக்கொள்வோம். ஒவ்வொரு ஆண்டும் 100 100 லட்சங்கள் செலவாகின்றது. மற்ற செலவினங்கள் இந்த விற்பனையின் அதிகரிப்புக்கு தொடர்புடையதாக ஒவ்வொரு செலவும் கூடிக்கொண்டே செல்கிறது. அதற்குண்டான அத்தனை சூத்திரங்களையும் நாம் இங்கே இட்டிருக்கின்றோம். லாபத்தை ஒவ்வொரு ஆண்டும் கண்டுபிடித்து அந்த லாபத்திற்கு சராசரியை நாம் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றோம். நம்முடைய கணக்கில் இந்த 5% என்பது 5%, 6%, 7%, 8% இருந்தால் எப்படி இருக்கும், இதைத்தான் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று கேட்கின்றோம். What if analysis. இதற்கு இந்த தரவு அட்டவணை எவ்வளவு எளிதாக உதவுகின்றது என்று பாருங்கள். இப்பொழுது இந்த 5% எவ்வளவு சராசரி லாபம் வரும், 6% இருந்தால் எவ்வளவு சராசரி லாபம் வரும், 7% இருந்தால் எவ்வளவு வரும் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டியது இருந்தால் இங்கே நாம் 5% இட்டால் 215 வருகின்றது. அதை நாம் 215 என்று இட முடியும். அடுத்ததாக 6% மாறினால் அனைத்து எண்களும் மாறுகின்றன. எனவே 221 சராசரி ஆகும் என்று இடலாம். ஒவ்வொரு எண்ணாக இட்டு பார்த்து மறுசெய்கையின் மூலம், இட்ரேட்டிவ் கால்குலேஷன்ஸின் மூலம் நாம் இதை கண்டுபிடிக்க முடியும். இதைத்தான் இந்த தரவு அட்டவணை எளிதாக்குகின்றது. உதாரணமாக இது நிறை, இது நிரல் என்று வைத்துக்கொண்டால் இங்கே சந்திப்பு நிகழ்கின்றது. இதைத்தான் ஆங்கிலத்தில் இன்டர்செக்ஷன் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த சந்திப்பு நிகழ்கின்ற இடத்தினை நாம் இங்கே மஞ்சள் நிறமிட்டு குறித்துக் கொள்வோம். இந்த இடத்தில் நாம் என்ன சூத்திரம் இடுகின்றோமோ அந்த எண் இங்கே நிரப்பப்படும். அவ்வாறு நிரப்பப்படுவதற்கு நாம் உள்ளீடுகளை இட வேண்டும் அல்லவா? இந்த மஞ்சள் நிற அறையின் சூத்திரத்தினை நான் இவ்வாறு இடுகின்றேன். ஈக்குவல் டு D41, அதாவது இந்த சராசரி தான் நான் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. எனவே அதையே நான் குறிப்பிடுகின்றேன். இவ்வாறு இடும் பொழுது என்ன ஆகின்றது? இந்த 5% நாம் இங்கே இட்டமையானால் அனைத்து எண்களும் மறுசெய்கையின் மூலம் கணக்கிடப்பட்டு 215 என்று ஆகின்றது. இங்கே மாறினால் மஞ்சள் நிற அறையும் மாறும். ஆக இந்த 5% நாம் இங்கே இடும் பொழுது 215 வரும். 6% இங்கே இடும் பொழுது அது அடுத்த எண்ணாக மாறும். ஆக ஒவ்வொரு உள்ளீடாக இடும் பொழுது அதன் மாற்றம் எவ்வாறு நிகழ்கின்றது என்பதை கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த தரவு அட்டவணை உதவுகின்றது. இப்பொழுது இந்த 5%, 6%, 7% என்று இடுவது நிறை உள்ளீட்டு அறையாக வருமா, நிரல் உள்ளீட்டு அறையாக வருமா, ரோ இன்புட் செல்லாக இருக்குமா, காலம் இன்புட் செல்லாக இருக்குமா என்பது அடுத்த கேள்வி. இப்பொழுது நாம் இட வேண்டிய இந்த 5%, 6%, 7%, 8% எல்லாமே ஒரு நிரலில் இருப்பதால், ஒரு காலம் இருப்பதால் காலம் இன்புட் செல்லாக இடுகிறோம். ஒரு நிரல் உள்ளீட்டு அறையாக இதை நாம் இட வேண்டும். இப்பொழுது ஒரு டேட்டா டேபிள் அல்லது தரவு அட்டவணை எவ்வாறு இடுகின்றோம் என்று பார்ப்போம். இந்த மஞ்சள் நிற அறையை கண்டுபிடித்த பின் மொத்தமாக அந்த மஞ்சள் நிற அறை மற்றும் நமது உள்ளீடுகள் அனைத்தையும் சேர்ந்து நாம் முதலில் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பிறகு data, what if analysis, data table. இந்த டேட்டா டேபிள் என்பதை நான் இப்பொழுது சொடுக்குகிறேன். ரோ இன்புட் செல் எது, காலம் இன்புட் செல் எது என்று கேட்கின்றது. நமக்கு தேவை நிரல் உள்ளீட்டு அறை. எனவே நிரல் உள்ளீட்டு அறையை தேர்ந்தெடுத்துக்கொண்டு இந்த 5%, 6% நான் எங்கே இட வேண்டும் என்று சொன்னால் போதும். இந்த 5%, 6% நான் இந்த இடத்தில் இட வேண்டும் என்று சொல்லிவிட்டால் எக்ஸல் ஆனது ஒவ்வொரு எண்ணாக இங்கே மறுசெய்கை மூலம் இட்ரேட்டிவ் கால்குலேஷன் மூலம் இட்டு அதனால் இந்த மஞ்சள் நிற அறை என்ன மாற்றம் ஏற்படுகின்றதோ அதை இங்கே நிரப்புகின்றது. இப்பொழுது நான் ஓகே என்று சொடுக்கிய வினாடியில் அனைத்து விடைகளும் நாம் வருவதை இப்போது காணலாம். இப்பொழுது ஓகே என்பதை நான் அழுத்தியவுடன் 5% இருந்தால் எவ்வளவு இருக்கும், 6% இருந்தால் எவ்வளவு இருக்கும், 7% இருந்தால் எவ்வளவு இருக்கும் என்று வருகிறது. எந்த ஒரு மிக கடினமான கணக்காக இருந்தால் கூட அந்த கடினமான கணக்குகளுக்கு ஏதேனும் ஒரு சில உள்ளீடுகள் தான் இங்கே இட வேண்டியிருக்கும். முக்கியமாக இந்த கணக்கில் என்னென்ன உள்ளீடுகள் இருக்கின்றன என்பதை காண்பதற்கு ஒரு வசதி ஒன்று இருக்கிறது எக்ஸலில். அதையும் நாம் இப்பொழுது என்னவென்று பார்ப்போம். கண்ட்ரோல் ஜி என்பது கோ டு, எங்கே செல்ல வேண்டும். கோ டு ஸ்பெஷல் என்பார்கள், சிறப்பு அல்டிஎஸ். இதை நான் இங்கே சொடுக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறது. குறிப்பிட்ட இந்த தாளில் சூத்திரம் இல்லாத மாறாத எண்கள், எழுத்துக்கள் இவற்றை எனக்கு காட்டு என்பதுதான் இந்த வசதி. இதில் எனக்கு எழுத்துக்கள், லாஜிக்கல்ஸ், முறை, தவறுகள் என்பது எனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. நிறைய வசதிகள் இருக்கின்றன. இதில் எனக்கு கான்ஸ்டன்ட்ஸ், நம்பர்ஸ், எண்கள், மாறாத எண்கள் மட்டும் எனக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டோமேயானால் அனைத்து மாறாத எண்கள் மாத்திரம் நமக்கு காட்டி கொடுக்கும். அதை மாத்திரம் நாம் மஞ்சள் நிறமாக ஆக்கிக் கொள்ளலாம். இதை மட்டுமே நாம் நிரல் உள்ளீட்டு அறையாகவோ அல்லது நிறை உள்ளீட்டு அறையாகவோ இட முடியும். Row input cell or column input செல்லாக நாம் எந்த அறையை சுட்டுகின்றோமோ அதில் நிச்சயமாக சூத்திரம் இருக்கக்கூடாது. மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்பொழுது இன்னொரு எடுத்துக்காட்டு, இரண்டு மாறிகளை வைத்து எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். நான் வேறு ஒரு நிறத்தை இடுகின்றேன், மஞ்சள் நிறத்திற்கு பதிலாக இந்த பச்சை நிறத்தை எடுத்துக்கொள்ளலாம். இங்கே எது சந்திப்பு என்று பார்க்க வேண்டும். இங்கே நிறையும் இருக்கின்றது, நிரலும் இருக்கின்றது. இங்கே சந்திப்பு இந்த இடத்தில் நிகழ்கின்றது. எனவே இந்த சந்திப்பு அறையை கண்டுபிடித்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு உள்ளீட்டினை மட்டும் நாம் இடுவதாக இருந்தால் இங்கேயும், அதே சமயத்தில் இரண்டு உள்ளீடுகளையும் ஒரே நேரத்தில் இடுவதாக இருந்தால் இந்த சந்திப்பு இன்டர்செக்ஷன் இந்த இடத்தையும் நாம் குறித்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் நாம் என்ன சூத்திரம் இடுகின்றோமோ அதுதான் முக்கியம். ஓகே, எனவே நான் இங்கே இந்த சூத்திரத்தினை இடுகின்றேன். அதே சராசரியை நான் இப்பொழுது தேர்ந்தெடுக்கின்றேன். ஆக இந்த 5% 1000 லட்சங்கள் முதல் ஆண்டில் இருந்தால் எவ்வாறு இருக்கும், அதே 5% வளர்ச்சி 1100 லட்சத்திலிருந்து ஆரம்பித்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த கணக்கு. எத்தனை எண்கள் ஒரே நொடியில் கணக்கிடப்பட போகின்றன என்பது மிகுந்த ஆச்சரியத்துக்குரியது. ஒரு கணினியின் துணை இல்லாமல் இவ்வாறு நடப்பதற்குண்டான சாத்தியமில்லை. அட்டகாசம் என்ற படத்தில் தலை அஜித் அவர்கள் ஒரு கேளிக்கை காட்சியில் நடித்திருப்பார். ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் கண்ணாடியை மட்டும் திருப்பினால் வண்டி எப்படி ஓடும் என்று ஒரு காட்சி ஒன்று வரும். முடிந்தால் அதையும் சேர்த்து உங்களுக்காக இணைக்கின்றேன்.
போடா.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க? இல்ல நீ படிச்ச பையன், சரி நீ சொல்ற ரைட், உனக்கு சரி நீ சொல்ற அவ்வளவுதான். இந்த சுவிட்ச போட்டு இந்த ஸ்டார்ட் பண்ணி, இந்த கியரே போட்டு போகாது ஜீவா.
சரி
அதுபோல இங்கே நாம் சின்ன ஒரு உள்ளீட்டை மாற்றுவதால் என்னென்ன நிகழ்வுகள் மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்பொழுது நான் மொத்தமாக இந்த உள்ளீட்டோடு சேர்த்து எல்லாவற்றையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு 5%, 6%, 7% மாறினால் எப்படி இருக்கும், 1000, 1100, 1200 மாறினால் எப்படி இருக்கும், இங்கே எது நிறை உள்ளீட்டு அறை எது நிரல் உள்ளீட்டு அறை என்பதுதான் இங்கே முக்கியம். ரோ இன்புட் செல் என்பது நிறையில் கிடைமட்டமாக இருக்கின்ற அறைகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நிரல் உள்ளீட்டு அறை எனும் பொழுது காலம் இன்புட் செல் என்பதால் ஒரு செங்குத்தான வரிசையில் என்ன எண்களை இடுகின்றோமோ அதை இட வேண்டும். ஆக 5% எங்கே இட வேண்டும், முதல் ஆண்டு விற்பனை எங்கே இட வேண்டும், அவ்வளவுதான். மிக எளிமையான ஒரு கணக்கு. ஆனால் பின்புலத்தில் எத்தனையோ கணக்குகள் நிகழ்ந்து அதனுடைய விடை நமக்கு கிடைக்கிறது. எனவே இந்த தரவு அட்டவணை பல இடங்களில் பயனுள்ளதாக இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த அட்டவணையை தேர்ந்தெடுத்து கொண்டு data, what if analysis, data table என்பதை தேர்ந்தெடுக்கின்றோம். ரோ இன்புட் செல்லாக நிறை உள்ளீட்டு அறையாக இந்த முதலாண்டு விற்பனையவும், காலம் இன்புட் செல் அதாவது நிரல் உள்ளீட்டு அறையாக நமது 5% தேர்ந்தெடுத்து இப்பொழுது ஓகே என்பதை சொடுக்கினால் எவ்வளவு கால அவகாசத்தில் ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்பதை பாருங்கள். இதுதான் இந்த தரவு அட்டவணையின் மிக அருமையான பயன்பாடாகும். இப்பொழுது இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டு இரண்டில் ஒரு கோளத்தின் முப்பரிமாண சமன்பாட்டை நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். X square plus y square plus z square is equal to r square. ஒரு கோளத்தின் முப்பரிமாண சமன்பாடு, அதாவது 0, 0, 0, x axis, y axis, z axis, x அச்சு, ஒய் அச்சு, இசட் அச்சு அனைத்துமே 0, 0, 0 என்ற மையத்திலிருந்து வரையப்பட்டால் அந்த கோளத்தின் ஆரம் 6 என்று வைத்துக்கொண்டால் எக்ஸ் அச்சில் 1 ஒய் அச்சில் 1 இருந்தால் இந்த இசட் அல்லது இசட் அச்சை நம்மால் கண்டுகொள்ள முடியும். இந்த சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் z is equal to square root of r square minus x square minus y square என்பதை நாம் இப்பொழுது எளிதாக கண்டுகொள்ளலாம். அதை நான் இங்கே ஒரு சூத்திரமாக இட்டிருக்கின்றேன்.
எக்ஸ் அச்சு ஒய் அச்சு தெரிந்தால் இசட் அச்சு என்ன என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள முடியும். சரி, இப்பொழுது இந்த கோளத்தை நாம் எக்ஸலின் மூலம் எவ்வாறு வரைவது இந்த தரவு அட்டவணையின் மூலம் என்பதை பார்ப்போம். எக்ஸல் 2019 மற்றும் அதற்கு பிந்தைய பதிப்பினை பயன்படுத்தி கொண்டிருந்தீர்களானால் சீக்வன்ஸ் என்ற ஒரு சூத்திரத்தை நீங்கள் தெரிந்திருக்கலாம், என்ற சார்பை நீங்கள் தெரிந்திருக்கலாம். அந்த சூத்திரத்தினை நாம் இப்பொழுது இடுவோம். Equal to sequence, sequence of எத்தனை வரிகள், 100 வரிகள் என்று வைத்துக்கொள்வோம். எத்தனை நிரல்கள், ஒரு நிரல். ஆரம்பம் எங்கிருந்து, -5 ஆரம்பிப்போம். அண்டு ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக எவ்வளவு கூட்ட வேண்டும் என்று சொல்கிறது. நாம் 0.1 என்பதை தேர்ந்தெடுப்போம். -5 கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கடைசியில் 5 வரைக்கு, -5 முதல் 4.9 வரைக்கு 100 எண்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. இதே சூத்திரத்தை நாம் நகலெடுத்து மீண்டும் இங்கே இடுகின்றேன். ஆனால் எனக்கு இப்பொழுது ஒரு வரியும் 100 நிரல்களும் வேண்டும் என்று இடுகின்றேன். ஆக இந்த பக்கமும் 100 எண்கள் இருக்கின்றன, -5 முதல் +5 வரை. அதேபோல் இந்த பக்கமும் -5 முதல் +5 வரை எண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது உங்களுக்கே தெரிந்திருக்கும் எது நம்முடைய மஞ்சள் நிற அறை என்று. இந்த மஞ்சள் நிற அறையில் இந்த சூத்திரத்தை உள்ளிடுவோம். இந்த மஞ்சள் நிற அறை என்பது ஈக்குவல் டு இசட் அச்சு. ஆக இது எக்ஸ் அச்சாகவும் இது ஒய் அச்சாகவும் இருந்தால் இசட் அச்சு என்னவாக இருக்கும் என்பதுதான் இங்கே கணக்கிடப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் ஒட்டுமொத்தமாக இந்த மொத்த தரவட்டவணையும் எடுத்துக்கொள்வோம். இந்த பக்கம் 100 எண்கள் இருக்கின்றன, இந்த பக்கம் 100 எண்கள் இருக்கின்றன. 100 பெருக்கல் 100 மொத்தம் 10,000 அறைகள் இப்பொழுது நிரப்பப்பட போகின்றன. மிக அருமையான ஒரு விஷயம் அல்லவா? ஒரே ஒரு சூத்திரத்தின் மூலம் 10,000 உள்ளீடுகளுக்கு உண்டான கணக்கை நாம் இப்பொழுது இடுகின்றோம். Data, what if analysis, data table. இங்கு ரோ இன்புட் செல் என்பது இந்த ஒன்று, காலம் இன்புட் செல் என்பது இந்த ஒன்று. நிரல் உள்ளீட்டு அறையாக ஒய் அச்சும் நிறை உள்ளீட்டு அறையாக இந்த எக்ஸ் அச்சும் நாம் இப்பொழுது இடுகின்றோம். இப்பொழுது ஓகே என்பதை சொடுக்கிய அடுத்த வினாடியில் 10,000 எண்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. இதில் நிறைய நம் எரர் தவறுகள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இருந்தாலும் நீங்கள் இங்கே மையத்தில் பார்த்தோமேயானால் அனைத்து எண்களும் இங்கு கணக்கிடப்பட்டுள்ளன. எனவே இதை நாம் ஒரு சர்ஃபேஸ் சார்ட், அதாவது முப்பரிமாண வரைபடமாக இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். ஒட்டுமொத்த தரவு அட்டவணையும் தேர்ந்தெடுத்து கொண்டு இன்சர்ட் சார்ட், அதில் இந்த சர்ஃபேஸ் சார்ட், அதாவது முகம் வரையக்கூடிய இந்த சார்ட்டு வரைபடம், இதை நான் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு கோளத்தின் வடிவத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். ஒரு கோளமாக அதை வரைவதற்கு எவ்வளோ அழகாக வரையப்பட்டிருக்கின்றது என்பதை பாருங்கள். ஒட்டுமொத்த கோளமாக நம்மால் நாம் காண முடியவில்லை, ஆனால் ஒரு கோளத்தின் ஒரு பகுதியை நம்மால் இப்பொழுது காண இயல்கின்றது. இதில் 3D rotation மூலமாக நாம் சுற்றி பார்க்க முடியும். எக்ஸ் அச்சில் சுற்றி பார்த்தால் எப்படி இருக்கும், ஒய் அச்சில் சுற்றி பார்த்தால் எப்படி இருக்கும் என்று தெரிகின்றது. இதில் இன்னொரு வசதி என்னவாக நாம் பார்க்க இருக்கின்றோம் என்றால், இந்த ஆரத்தை மாற்றினால் என்னவாகின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க முடியும். அதே போல இந்த ஒரு எக்ஸ் அச்சும் ஒரு ஒய் அச்சும் இருந்து இசட் அச்சுக்கான எந்த ஒரு சூத்திரத்தையும் நாம் இதன் மூலம் கொண்டு ஒரு சர்ஃபேஸ், ஒரு முப்பரிமாண ஒரு உருவத்தினை நம்மால் வரைய முடியும். இப்பொழுது இந்த கோளத்தின் ஆரம் 3ஆக கொண்டால் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே கோளத்தின் ஆரம் 1ஆக இருந்தால் எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள். இன்றைய மின்விரிதாள் விரிப்போம் நிகழ்ச்சியில் நாம் தரவு அட்டவணை என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்பதில் நிகழ்ச்சி மேலாளர் பாகம் 3இல் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.